வணக்கம் பிள்ளைகளே. இன்றைய காணொலியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்க, அதாவது இந்த முறை கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்ற உள்ள மாணவர்களுக்கான எதிர்பார்க்கை வினாக்கள்ல அற்றை திங்கள் எனும் நாடகத்துல இடம்பெறக்கூடிய எதிர்பார்க்கை வினாக்கள் சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். அப்ப அந்த வகையில அற்றை திங்கள் நாடகம் என்ற பகுதியில இருந்து இந்த முறை பரீட்சைக்காக பாரி மகளிரின் சோகம் குறித்து ஒரு வினாவும் பரம்பு மலை பற்றிய வர்ணனை குறித்த ஒரு வினாவும் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. இந்த அற்றை திங்கள் என்ற நாடகம் அற்றை திங்கள் எனும் புறநானூறு பாடலை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாடகமாக கவிஞர் இன்குலாப் அவர்களால் இயற்றப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதாவது இதில் இடம்பெற்றிருக்கின்ற பாடல், இந்த புறநானூறு பாடலானது அற்றை திங்கள் அவ்வெண் நிலவில் எந்தையும் உடையேம் எம் குன்றும் பிறர் கொள்ளார், இற்றை திங்கள் இவ்வெண் நிலவில் வென்று எரிமுரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இளமே அப்படிங்கிற பாடலை அடிப்படையாக வைத்துதான் இந்த அற்றை திங்கள்ங்கிற நாடகம் வந்து நகர்த்தி செல்லப்படுகின்றது. இந்த பாடல் வந்து பாரி மன்னரின் மகளிரான அங்கவை சங்கவையால பெரிதும் கலங்கி பாடப்பட்ட பாடலாக இருக்கின்றது. அதாவது தன்னுடைய நாடான பரம்பு மலையையும் தந்தையான பாரி மன்னரையும் இழந்த பின்பு பெரிதும் கலங்கி பாடியதனால் இந்த பாடல் வந்து கையறு நிலை பாடலாக அமைகின்றது. அப்ப இந்த பாடல் வந்து பாடப்பட்ட சந்தர்ப்பமாக பரம்பு மலையில இருந்து பாரி மன்னனுடைய மகளிரான அங்கவையும் சங்கவையும் புலம்பெயர்ந்த பிறகு ஏதோ ஒரு நிலவு நாளில் நினைத்திருக்கலாம். அந்த நிலவு நாளை நினைத்த பொழுது இதற்கு முன்னர் பல நிலவு நாட்கள்ல வந்து பரம்பு மலையில பாரி மன்னனோட அவங்க என்ன செஞ்சிருக்கலாம்னு கேட்டா நாட்களை கழித்திருக்கலாம். அதை நினைவு கொண்டுதான் இந்த நாடகம் வந்து கவிஞர் இன்குலாப் அவர்களால நகர்த்தி செல்லப்படுகின்றது. அதாவது பரம்பு மலையை விட்டு பிரிந்து சென்ற பின் ஏதோ ஒரு நாள்ல பாரி மகளிர் வந்து தான் பிறந்து வளர்ந்து விளையாடிய பரம்பு மலை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா நினைக்கிறாங்க. அப்படி நினைத்த ஒரு நாளும் நிலவு நாளாக இருந்திருக்கலாம். அந்த டைம் தந்தையோட சாரி அந்த நேரம் தந்தையுடன் பரம்பு மலையில எத்தனையோ நிலவு நாட்கள்ல இருந்து கழிச்சிருக்கிறாங்க. பாரி மன்னன் வந்து வேட்டையாடிய கதையை வந்து சொல்லியிருக்கலாமா. அந்த நேரம் கபிலர் வந்து ஒரு குறிஞ்சி பாட்டை வந்து இசைத்திருக்கலாமா. அப்ப இவ்வாறு அந்த நாளில் அங்கவை சங்கவையோட இவங்களுடைய நாட்களை நகர்த்தி செல்வதற்காக பாரி மன்னன் வந்து இவர்களோட உடனிருந்தார்.
இவங்களுடைய மலையும் இவங்களோட இருந்தது. ஆனால் இந்த நாள்ல இந்த நிலா இருக்கின்றது, ஆனால் நம்முடைய தந்தையும் நம்முடைய நாடும் நம்மோடு இல்லையே என்று பெரிதும் கலங்கி பாடியது தான் இந்த அற்றை திங்கள் நாடகமாக காணப்படுகின்றது. அப்ப இதுல அங்கவையின் கூற்றாக புலம்பெயர்வின் அவலம், அதாவது துயரம் வந்து எவ்வாறு எடுத்து காட்டப்படுகின்றதுன்னா, தந்தை கட்டிய கூடு புறா குஞ்சுகளை போல வளர்த்தார், அம்மாவின் முகம் நினைவில்லை, நிலவைத்தான் காட்டினார் என்று அங்கவை கூறுவதினூடாக தந்தை கட்டிய கூடாக பரம்பு மலையையும் சொல்லலாம், இவங்களுடைய குடும்பத்தையும் சொல்லலாம். சரியா? அப்ப பரம்பு மலையை கட்டி வளர்த்திருக்கிறாரு இந்த பாரி மன்னன். சரியா? அப்ப அவங்க அம்மாவும் இறந்து போயிடுறாங்க சின்ன வயதுல. அம்மாவின் முகம் நினைவில்லையா, அவர் நிலவை தான் காட்டியிருக்கிறாரு, அந்த பரம்பு மலையில் இருக்கின்ற நிலவை காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சங்கவையின் கூற்றாக சங்கவை வந்து வீட்டின் உள்ள இருந்து இரண்டு மரப்பாச்சி பொம்மைகளையும் உலர்ந்து போன ஒரு குறிஞ்சி பூ மாலையும் எடுத்துட்டு வந்து கேட்கிறாங்க. இதோ நாம் விளையாடிய மரப்பாச்சிகள் நம் பல்லால கடிச்ச தடயங்கள் கூட இருக்கின்றது. சரியா? அதே போல இந்த மரப்பாச்சி நினைவு இருக்குது, இந்த பூ மாலை யார் கொடுத்தா அப்படின்னு கேட்ட பொழுது இது நினைவில்லையா, மலை குருத்திகள் நமக்கு தொடுத்து தந்த குறிஞ்சி பூ மாலை, பூ வாடிடுச்சு ஆனா மனம் போகவில்லை என்று கூறுவதினூடாக நாடு நம்மிடம் இல்லை, ஆனால் அந்த நாட்டை விற்று செல்ல விரும்பவில்லை என்பது வந்து இன்ற வரியினூடாக எடுத்து காட்டப்படுகின்றது. இதனை தாலாட்டு பாடலினூடாக மிக அழகாக போருக்கு முன்னரான பரம்பு மலையின் நிலை, போருக்கு பின்னரான பரம்பு மலையின் நிலைன்னு சொல்லி கவிஞர் இன்குலாப் அவர்கள் மிக தெளிவாக விளக்கியுள்ளார். அதாவது அது அங்கவையின் கூற்றாக எவ்வாறு விளக்கப்படுகின்றதுன்னு சொன்னால், தந்தை இல்லை, தந்தையின் தேர் இல்லை, பரம்பு மலையை பரம்பு மலையில் பால் வார்க்கும் நிலவை எவ்வாறு எடுத்து செல்வது சங்கவை என்று அங்கவையின் கூற்றாக புலம்பெயர்வின் அவலம் மிக தெளிவாக எடுத்து காட்டப்படுகின்றது. மேலும் அங்கவை கூறுகின்றாள், முற்றுகை நடந்த போது அங்குள்ள பெண்கள் விளையாட்டாக எத்தனை குதிரை படை வீரர்கள் வருகின்றார்கள் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்களாம். ஆனால் தற்போது அங்கு உப்பு விற்கின்ற உமணர்களின் வண்டிகளை குப்பை மேட்டின் மீது ஏறி நின்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். பாரி மன்னன் மீதும் பாரி மன்னன் இருந்த பரம்பு மலை மீதும் இருந்த நம்பிக்கை இப்போது எங்கு சென்றது என்று அங்கவை கேட்கும் கேள்வியினூடாக புலம்பெயர்வின் அவலம் மிக தெளிவாக எடுத்து காட்டப்படுகின்றது. மேலும் சங்கவையின் கூற்றாக வரகும் எள்ளும் முளைச்சு கிடக்கின்ற பரம்பு மலையை விட்டு செல்ல வேண்டியதுதான். அது மட்டுமா, கல்மணக்களை மண்ணில் புதைத்து எடுத்து வீடு வீடாக பகிர்வார்களே, இப்பேற்பட்ட பகிர்ந்துண்ணும் தன்மையை உடைய மக்களை விட்டு பிரிந்து செல்ல வேண்டியதுதான் என்று கூறுவதினூடாகவும் பாரி மகளிரான அங்கவை சங்கவையின் புலம்பெயர்வின் அவலம், அதாவது துயரம் மிக தெளிவாக அற்றைத்திங்கள் எனும் நாடக பகுதியில விளக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து இரண்டாவது வினாவாக எதிர்பார்க்கக்கூடியது பறம்புமலை பற்றிய வர்ணனை. இந்த பறம்புமலை பற்றிய வர்ணனை நோக்குவோமாக இருந்தால், பாரி மன்னன் ஆட்சி செய்யும் பொழுது பறம்புமலை செழிப்பான நாடாக வாழ்ந்ததாக பறம்புமலை வந்து கூறப்படுகின்றது. அதாவது இங்கு உள்ள உறவினர்கள் அனைவரும் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தார்கள் என்று அந்த தாலாட்டு பாடலினூடாக கூறுவதினூடாக விளங்குகின்றது. அது மட்டுமின்றி அங்கவையின் கூற்றாக தந்தை வளர்த்த கூடு புறா குஞ்சுகளைப் போல வளர்த்தார் என்று கூறுவதினூடாகவும் எடுத்துக்காட்டப்படுகின்றது. அங்கு அத்தை இருக்கின்றார், மாமன் இருக்கின்றார் என்று கூறுவதினூடாக தாலாட்டு பாடலினூடாக பறம்பு மலையின் வர்ணனை மிக சிறப்பாக எடுத்துக்காட்டப்படுகின்றது. அது மட்டுமன்றி பறம்பு மலை மீதும் பறம்பு மலையை ஆட்சி செய்த பாரி மன்னன் மீதும் அங்கு உள்ள மக்கள் பாரிய அன்பு கொண்டிருந்தனர். அது மட்டுமின்றி பாரிய நம்பிக்கையும் கொண்டிருந்தனர் என்பது தந்தையின் பிரிவால் குறவர்கள் காணவர்கள் எயினர்கள் விதிர்த்து போய்விட்டனர் என்று கூறுவதினூடாகவும், அங்குள்ள பெண்கள் போர் நடக்கும் பொழுது மலைமுகட்டில் ஏறி நின்று குதிரை படைகளை விளையாட்டாக எண்ணிக்கொண்டிருப்பர் என்று கூறுவதினூடாகவும் விளக்கப்படுகின்றது. இது சங்கவையின் கூற்றாக வரகும் எள்ளும் முளைச்சி முதிர்ந்து கிடக்கின்ற இந்த புன்செய்களை நல்ல நிலங்களை விட்டு போக வேண்டியதுதான், கல்மணக்கின்ற குடிசைகளை விட்டு போக வேண்டியதுதான், நிலத்திலே புதைக்கப்பட்ட கல்லை எடுத்து குடிசை எங்கும் பகிர்வார்களே, இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய பறம்பு மலையை விட்டு செல்ல வேண்டியதுதான் என்று சங்கவை கூறுவதினூடாக எடுத்து காட்டப்படுகின்றது. மேலும் பறம்பு மலையில் பாரி மன்னனுடைய அவையில் இருந்த கபிலர் என்ற புலவரின் கூற்றாக இது வேறு விதமாக வெளிப்படுகின்றது. அவர் கூறுகின்றார், அருவியின் ஆர்ப்பரிப்பு, பறவைகளின் பேச்சொலி, இலைகளின் சலசலப்பு இவற்றை காது கொடுத்து கேட்டுவிட்டு இந்த மலையை பிரிவது மலையை விட கூடுதலாக கணக்கின்றதே என்று கூறுகின்றார். இத்தகைய இந்த மலையை விட்டு நாம் செல்ல வேண்டியதுதான், புறப்படுகின்றோம் பரம்பே என்று கூறுவது மட்டுமில்லாமல் இந்த இனிய சுனை நீரின் ஒரு முடக்கு குடியுங்கள் என்று அங்கவையும் சங்கவையும் கூறுகின்றார். அது மட்டுமில்லாமல் மலைப்பூக்களின் மனத்தை இழுத்து மூச்சடக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். நாம் கடந்து செல்கையில் காற்று வீசும், ஆனால் இந்த பூக்களின் மனமும் பறவைகளின் ஒலியும் ஓயாது என்று கூறுகின்றார். பாரி இருந்தால் பேச்சு கொடுப்பாராம். மதுவிலும் புலாலிலும் கழித்திருந்தது நம்முடைய நட்பு என்று பாரி மன்னனுக்கும் கபிலருக்கும் இடையிலான நட்பினை கூறி இருக்கின்ற அருவியின் முகம் காட்டுமா அந்த அங்க நடந்த காட்சிகளை எல்லாம் என்று கூறி பறம்பு மலையே நீ வாழ்க என்று கூறி கபிலர் முன்னடக்க பாரியின் மகளிர் பின்தொடர்ந்து செல்கின்றனர். இவ்வாறு பறம்பு மலை பற்றிய வர்ணனை மிக சிறப்பாக அற்றை திங்கள் எனும் நாடகத்துல வந்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த காணொளி வந்து உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
மேலும் அடுத்த காணொலியில வந்து இந்த முறை பரீட்சைக்கு வரக்கூடிய மேலதிகமான எதிர்பார்க்கை வினாக்களை வந்து பார்ப்போம். நன்றி.